பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 45. பக்கவாதத்தில் வலிப்பு ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும்? ஸோ ஒருத்தங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு ஒரு காம்ப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வலிப்பு வருது. அப்படி வலிப்பு வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும், என்ன கவனிக்கணும்? ஒருத்தங்களுக்கு வலிப்பு வந்துருச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து சைடில் படுக்க வச்சு ரிலாக்ஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும் ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூச்சு விடுறதுக்கு ஏதோ சிரமம் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இங்கே இப்போ ஷர்ட்டோ டிஷர்ட்டோ ஒரு ஏதோ போட்டுருக்காங்கன்னா கழுத்தை போய் இருக்கிறது இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வலிப்பு எவ்வளோ நேரம் நீடிக்குதுன்னு பார்க்கணும். இம்மீடியட்டாக அதுக்கு உண்டான ஆக்ஷன் எடுக்கணும். ஒரு வலிப்பு வந்து 2ல இருந்து 3 நிமிஷத்துல சரியாயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. அந்த வலிப்பு ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலே போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போய் அது என்னன்னு சொல்லி நியூராலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி பார்க்க ஆரம்பிக்கணும். ஸோ அப்போதான் அதுல இருந்து வெளியே வர முடியும். வலிப்பு வந்து அசால்ட்டா விட்டோம்னா அது ஒரு மிகப்பெரிய கஷ்டமான சூழ்நிலை கொண்டு போயிடும். Thank you.